இப்படியும் சில பெண்கள். இப்போ ஒரு கதை சொல்கிறேன். ஒரு ஒரு ஊரில் ராகவன் அப்படின்னு ஒரு ஒரு தாலுகா தாசில்தார் ஆஃபீஸில் வேலை பார்க்குற கிளார்க் அவர். அவருக்கு ரெண்டு ரெண்டு பொண்ணும் ரெண்டு பையனும். ரொம்ப சாதாரண குடும்பம்தான். கஷ்டப்பட்டு ஏதோ நல்லபடியாக குடும்பம் நடத்திட்டு இருக்கக்குள்ள முதல் பொண்ணு கொஞ்சம் நல்லா அழகாக இருக்கனால ஒரு நல்ல இடமா இருந்தான்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாரு. அவர் வசதி எல்லாம் கம்மியாக இருந்தால் கூட பொண்ணு அழகாக இருக்கான்னு சொல்லி அவங்க கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அந்த கல்யாணம் பண்ண குடும்பத்தாரும் ரொம்ப நல்ல குணம் உள்ளவங்க, ஒரு பெரிய மனசு உள்ளவங்க. ஆனால் அந்த பொண்ணுக்கு என்னென்னா எப்போ பார்த்தாலும் குறை, தனக்கு அப்பா ஒன்றும் செய்யலை, தனக்கு அப்பா ஒன்றும் செய்யலை, அப்படி குறைப்பட்டுக்கிட்டே இருப்பாள். அப்பா அம்மா அம்மா சொல்லுவா, உனக்கு அப்புறம் தங்கச்சி இருக்கிறா, தம்பி காலேஜில் படிக்கணும், இன்னொரு தம்பி இப்போ தான் ஹை ஸ்கூல் படிக்கிறான், அப்படி எல்லாருக்குமே நீ இந்த மாதிரி ரொம்ப இது பண்ணாதம்மான்னு சொல்கிறப்போ ஒரு நாளே திடீர்னு என்ன பண்ணால், அவளுக்கு அஞ்சு மூணு வயசுல குழந்தை. அந்த குழந்தைய கூப்பிட்டு ஒரு நாள் திடுக்குன்னு வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து நிற்கிறா. அவங்க அம்மா வந்து, என்னம்மா ஏம்மா தனியாக இருந்துருக்கா, மாப்பிள்ளை இல்லையான்னு கேட்குறா. என்ன சொல்கிறா, நான் அங்கே போக போகிறது இல்லை, எனக்கு ரொம்ப அவமானமாக இருக்குது, என்னெல்லாம் ரொம்ப கேவலமாக பேசுகிறாங்க, எங்கள் மாமியார் ரொம்ப சொல்லி சொல்லி காட்டுறாங்க, திட்டுறாங்க, என் புருஷன் என்ன ரொம்ப கோவப்படுறாரு அப்படின்னா. ஐயோ என்ன ஏம்மா ஏம்மான்னு, இல்லை இப்போ என் நாத்தனார் பொண்ணுக்கு கா பிள்ளை காது குத்துனாங்கல்ல, இவங்க செயின் போட்டாங்க, வளையல் போட்டாங்க, ஜிம்கி எல்லாம் பண்ணி போட்டாங்க, நம்ம என் பிள்ளைக்கு நீங்கள் வெறும் கா காது கம்மல் மட்டும் தானே போட்டீங்க, அதை சொல்லி சொல்லி காட்டுறாங்க, எனக்கு அந்த என்னால் அங்கே இருக்கவே முடியல அப்படின்னு ஒரே அழுக. அழுதுட்டு, அம்மா அப்பா நான் அங்கே போக மாட்டேன், எனக்கு அந்த அவங்க அவங்க பேசுகிற பேச என்னால் கேட்க முடியலன்னு சொல்லி அழுகுறான். அவங்க அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கவலையாக போயிடுது, என்னடா இப்படி மகா சொல்கிறாளேன்னு சொல்லிட்டு அப்புறம் அவ தனியாக பேசுகிறாங்க, என்ன பண்ணுறது இப்படி இன்னும் அடுத்த பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு போயிருக்காங்க, அவளுக்கு கல்யாணம் பண்ணணும், இவ வந்து இப்படி இருந்துட்டான்னா அவள் கல்யாணம் தடைப்பட்டு போயிடுமேன்னு சொல்லிட்டுல அவர் சொல்கிறாரு, சரி யார்கிட்ட கொஞ்சம் கடன் வேணா வாங்கி செய்யணுங்கிறப்போ செய்வோம் அப்படின்னு சொல்லக்கூட இப்போ மரம் என்ன பண்ணால், அப்பா ஏதாவது ஏற்பாடு பண்ணீங்களா, எனக்கு வந்து என் நாத்தனா பிள்ளைக்கு அஞ்சு பவுனுக்கு போட்டாங்க, எனக்கு நீங்கள் குறைஞ்ச மூணு பவுனுக்காக எனக்கு போடணும் அப்படின்னு சொல்கிறப்போ அவர் வந்து சரி பார்க்குற முயற்சி பண்ணுறம்மா போடுறம்மா அப்படிங்கிறப்போ, நீங்கள் நகை போடாமல் நான் அந்த வீட்டுக்கு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி பிடிக்காம பேசுவாள். உடனே அவரும் கஷ்டப்பட்டு எங்கெங்கே சொல்லி வச்சு வாங்கி நான் ஒரு செயின் வாங்கி போட்டு அந்த பிள்ளைக்கு ஒரு மோதிரம் வாங்கி போட்டு சின்ன குட்டி ஜிமிக்கி வாங்கி கொடுத்துருவாரு. கொடுத்து கொடுத்தோன்னே இவன் மறுநாளே அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு போயிடுவான். அங்கே போனால் அவங்க மாமியார் மாமியாரும் புருஷனும் என்ன ஒரு மாதம் இருக்க போகிறேன்னா வந்துட்ட உடனே அப்படின்னு கேட்பாங்க மாமியார். அதெல்லாம் போனேன் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை இதை பாருங்கள் என் பிள்ளைக்கு எங்கள் அப்பா நகை பண்ணி போட்டிருக்காங்க, இதை பாருங்கள் இதை அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா பாவம் அவங்க கஷ்டப்படுறவங்களை போய் இப்படி செய்ய வச்சிருக்கிற, அது ப என்னத்துக்கு இப்போ நாங்கள் யாராவது சொ கேட்குறோமா சொன்னோமா, இப்படி நீ அவங்களை கஷ்டப்படுத்திருக்கியா அப்படின்னா புருஷங்க சொல்லுவான், ஏன் உனக்கு அவர் அவர் புவனா ஏன் புவனா இந்த மாதிரிலாம் பண்ணுற, மாமாவே கஷ்டப்படுறாருல, உன் தங்கச்சி கல்யாணம் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கிறாரு, இந்த நேரத்தில் போய் நீ அவங்ககிட்ட போய் கஷ்டப்படுத்தி இதை வாங்கிட்டு வந்திருக்க அப்படிங்கிறப்ப, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் அவங்களால போட முடியும், எனக்கு போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் என் தங்கச்சியை பார்க்கணும் அப்படின்னு. அதில் நீ அவங்களை கஷ்டப்படுத்துறது நல்லா இல்லை, இப்படி பண்ணியிருக்கேன்னா அதெல்லாம் அவர் அஞ்சு லட்ச ரூபா பணம் போட்டு வச்சுருக்கிறாரு, அது எப்படி உனக்கு தெரியும் அப்படின்னு கேட்பான் புருஷன். அந்த பேங்க்கில் என் ஃப்ரெண்டு தான் வேலை பார்க்குற அவ சொன்னான், அப்போ அவ்வளோ பணம் போட்டு என் தங்கச்சிக்கு செய்கிறப்போ எனக்கு செய்யக்கூடாதா அப்படின்னு சொல்லி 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 கரெக்டாக சொன்ன சொன்ன அவங்க மாமியாரும் புருஷனும், ஐயோ இப்படி ஒரு பொண்ணு இருப்பாளா, பாவம் அவரே இன்னும் பையனை அவன் வேலை பையன் வேலைக்கு போகணும், அடுத்த பையன் காலேஜ் படிக்கணும், அடுத்த பொண்ணு கல்யாணத்துக்கு செய்யணும், இப்படிலாம் இருக்கக்குள்ளே இப்படி பண்ணிட்டாலேன்னு கவலைப்படும்போது இவ சொல்ல, இப்படி வாங்கினா தான் எங்கள் அப்பாட்ட வாங்க முடியும், என் தம்பியும் இருக்கானே அவன் படுகஞ்சன், அவன் வேலைக்கு போனால் கூட ஒன்றும் எனக்கு செய்ய மாட்டான், அதனால தான் நான் இந்த மாதிரி எங்கள் அப்பாட்ட மாட்டேன் அடம் பிடிச்சி வாங்கிட்டு வந்தேன்னு சொல்லி சொல்லி பெருமைப்பட்டுக்குவாள். ஆனால் இது உண்மைக்கும் இது அவங்க பெற்ற மனசை எவ்வளோ பா பாடுபடுத்த எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத புரிஞ்சிக்க புரிஞ்சிடாமல் பேசுகிற இப்படியும் சில பெண்கள் இருக்கிறாங்க.